அரை மணி நேரத்தில் டைமண்ட் ஃபேஷியல் நம்ம வீட்லேயே இந்த மாதிரி பண்ணலாமா? இவ்வளோ ரிசல்ட்டு கிடைக்குமா?
ஹாய் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஃபேஸை பார்த்தீங்களா? வெறும் சிம்பிளுங்க, மூணே ஸ்டெப்பு தான். மூணு ஸ்டெப்பில் என் ஃபேஸ் பாருங்கள் எவ்வளோ பிரைட்டாக க்ளோவாக மாறி இருக்குது. நீங்கள் பார்லர் பக்கமே போக வேண்டாங்க, வீட்லேயே இந்த ஃபேஷியல் நீங்கள் சூப்பராக பண்ணிக்கலாம். எக்ஸலண்ட்டான ரிசல்ட் உங்களுக்கு உடனே கிடைக்கும். ஒரு ஹாஃப் அன் ஹவரில் இந்த ஃபேஷியலை முடிச்சிடலாம். நீங்களும் மற்றவங்களுக்கும் பண்ணி விடலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. நம்ம கிச்சனில் இருக்கிற பொருட்களை வச்சு இந்த ஃபேஷியலை வந்து பக்காவாக பண்ணிடலாம். எவ்வளோ சூப்பராக இருக்குது என் ஃபேஸ் பாருங்கள் எப்படி இருக்குட்டு. இப்போ தான் நான் ஃபேஸை வந்து நல்லா வாஷ் பண்ணேன். செம்மையாக ரிசல்ட் கிடச்சிருக்குங்க. நினச்சே பார்க்க முடியல இந்த அளவுக்கு நமக்கு ரிசல்ட் கிடைக்குமா அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு செம்ம ரிசல்ட் கிடைச்சிருக்கு. டைமண்ட் ஃபேஷியல் பண்ணுறதுக்கு நீங்கள் பார்லர் போனீங்கன்னா 1500 வாங்கிடுவாங்க கண்டிப்பாக. ஆனால் அந்த டைமண்ட் ஃபேஷியல் நம்ம வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ணி ஃபேஸில் அப்ளை பண்ணிடலாங்க. ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டன் பண்ணிடலாம். ஃபேஸ் பாருங்கள், நீங்கள் ஃபேஷியல் பண்ணுறதை விட, நார்மல் ஃபேஷியல் பண்ணுறதை விட இந்த டைமண்ட் ஃபேஷியல் பண்ணும்பொழுது உங்களுக்கு எந்த அளவுக்கு பிரைட்டாக இருக்கு பாருங்க. கண்டிப்பாக 3 மடங்கு உங்கள் ஸ்கின் டோனை வந்து இம்ப்ரூவ் பண்ணிருக்கு. செம்மையாக ரிசல்ட் கொடுத்துருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. பேர் தான் டைமண்ட் ஃபேஷியல். ஆனால் இதில் யூஸ் பண்ணுற பொருட்கள் எல்லாமே நம்ம கிச்சன்லேயே இருக்குங்க. அந்த மாதிரி ஒரு ஃபேஷியல் தான் இன்றைக்கி நம்ம பண்ணி சூப்பராக ரிசல்ட் பார்த்துருக்கோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போய் இந்த டைமண்ட் ஃபேஷியலை எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம்.
இப்போ நம்ம ஃபேஷியல் தான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். மூணே ஸ்டெப்பில் சூப்பரான ஒரு டைமண்ட் ஃபேஷியல் தான் இன்றைக்கி பண்ண போகிறோம். அதுக்கு முடியெல்லாம் அந்த மாதிரி தூக்கி கட்டிக்கோங்க. கட்டிட்டு இது மாதிரி ஒரு பேண்ட் இருந்தால் போட்டுக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது, டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கும். அதுக்காக தான் பேண்டு போட்டுக்கிறது. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஃபேஸை வந்து நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். நீங்கள் ஃபேஸ் வாஷோ சோப்போ எது போட்டு கூட உங்கள் ஃபேஸை வந்து நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். நான் வந்து எப்போதுமே ரா மில்க் யூஸ் பண்ணி தாங்க ஃபேஸை வந்து க்ளீன் பண்ணுறேன். நல்லா டர்ட்ஸ் எல்லாமே வெளியேற்றிடும். அந்தளவுக்கு நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். அதுக்காக எப்பயுமே ரா மில்க் தான் யூஸ் பண்ணுறேன். உங்களால் முடிஞ்சால் கண்டிப்பாக ரா மில்க் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைனா நீங்கள் எப்போ நார்மலாக ஃபேஸ் வாஷ் என்ன யூஸ் பண்ணுறீங்களோ அல்லது சோப்பு யூஸ் பண்ணுறீங்களோ அதை வச்சு நல்லா ஃபேஸை வந்து இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு ஃபேஷியல் பண்ணுறது. நல்லா அழுத்தி இந்த மாதிரி ஃபேஸை வந்து க்ளீன் பண்ணும்பொழுது நம்ம ஃபேஸில் இருக்க அழுக்குகள் எல்லாமே வந்துடுங்க. நெக்குக்கும் சேர்த்து இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு டர்ட்ஸ் எல்லாம் வெளியே வந்திருக்கு பாருங்கள். இதை வந்து துடைக்கணும்னு அவசியம் இல்லை, அப்படியே நம்ம ஃபேஸ்லேயே விட்டுடலாம். கொஞ்ச நேரம் அப்படியே ஃபேன் காற்றுல நின்னோம்னா அப்படியே ட்ரை ஆயிரும். அதுக்கப்புறமேட்டு நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த ஸ்டெப்பு முடிஞ்சிருச்சு. இப்போ ஃபேஷியலுக்கான ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு என்ன அப்படின்னா அதுக்கு என்ன யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். ஒரு பவுல்னு எடுத்துக்கலாம். அதில் வந்து நான் ஓட்ஸ் தான் எடுத்திருக்கேன். இந்த ஓட்ஸ் கூட காய்ச்சாத பாலை தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இதை வந்து நீங்கள் ஊற்றி முன்னாடியே ஊற வச்சுருங்க. ஊறுனுச்சுன்னா உங்களுக்கு உங்கள் ஃபேஸில் வந்து கிளென்ஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இன்றைக்கி நம்ம கிளென்சிங்க்கு யூஸ் பண்ண போகிறது ஓட்ஸ் மில்க் தாங்க. இந்த மாதிரி ஓட்ஸ் மில்க் வச்சு நீங்கள் கிளென்ஸ் பண்ணி பாருங்கள். உங்கள் ஃபேஸ் எந்த அளவுக்கு நல்லா ஒரு மில்க் ஒயிட் கலருக்கு சேஞ்ச் ஆகுங்க.
ஃபேஸை வந்து நல்லா கிளென்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா இந்த ஓட்ஸ் மில்க் தான் நம்ம எடுத்துருக்கோம்.
அவ்வளோ அருமையாக இருக்கும் உங்கள் ஃபேஸை. ஃபர்ஸ்ட் டைமே உங்களுக்கு எக்ஸலண்ட்டாக உங்கள் ஃபேஸில் வந்து நல்லா ரிசல்ட் தெரியும். இப்போ நம்ம இதை வந்து ஃபேஸில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம்.
ஓட்ஸ் வந்து ஒரு 10 நிமிஷம் ஊற போட்டிங்கன்னா நல்லா ஊறிடும். ஊறினதுக்கப்புறம் சூப்பராக இருக்கும் நம்ம ஃபேஸில் இந்த மாதிரி அப்ளை பண்ணுறதுக்கு. நீங்கள் வெறும் மில்கை வச்சு ஃபேஸை வந்து தொடச்சிட்டு அதுக்கப்புறமேட்டு ஓட்ஸ் மில்க் வச்சு நல்லா கிளென்ஸ் பண்ணுங்கள். கிளென்ஸ் பண்ணால் உங்களுக்கு நல்லா ஸ்மூத்தாக சாஃப்டாக இருக்கும். இப்போ நல்லா கிளென்ஸ் பண்ணியாச்சு. நம்ம ஒரு 2 மினிட்ஸ் விட்டுட்டு ஃபேஸை வந்து க்ளீன் பண்ணிடலாம். நம்ம ஃபேஸை வந்து நல்லா கிளென்ஸ் பண்ணியாச்சு. நான் தொடச்சிட்றேன். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பே ஃபேஸை வந்து நல்லா கிளென்ஸ் பண்ணுறது தான். இந்த ஃபேஷியல் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும் நமக்கு. ஒரு பார்ட்டி ஃபங்க்ஷன் நம்ம போகும்போது பார்லர் தேடி போக வேணாம். நம்ம வீட்லேயே இந்த மெத்தடை ட்ரை பண்ணாலே போதும். சூப்பராக நம்ம ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டாக ஒயிட்டாக மாறிடும் உங்களுக்கு. கிளென்ஸ் பண்ணோடனே நம்ம ஃபேஸ் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. ஓட்ஸ் மில்க் தான் வச்சு நம்ம ஃபேஸை வந்து நல்லா கிளென்ஸ் பண்ணியிருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்து நார்மல் மில்கில் நம்ம ஃபேஸை வந்து நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமேட்டு ஓட்ஸ் மில்க் இப்போ நல்லா கிளென்ஸ் பண்ணிட்டு நம்ம ஃபேஸை வந்து நல்லா தொடச்சி எடுத்தாச்சு. இப்போ நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னன்றதை பார்க்கலாம். ஸ்டெப் நம்பர் 2. இப்போ நம்ம ஃபேஸை வந்து நல்லா கிளென்ஸ் பண்ணியாச்சு. அடுத்து நம்ம இப்போ ஸ்க்ரப் தான் பண்ண போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதில் வந்து நான் காஃபி பவுடர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். சன்ரைஸ் பேக்கெட்டில் ஆஃப் பேக்கெட் நான் இருந்துச்சு, அதை தான் ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்து இது கூட வந்து சுகர் தான் ஆட் பண்ண போகிறோம். சுகர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து இது கூட வந்து ஹனி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம இதை நல்லா கலந்துட்டு நம்ம ஃபேஸில் நல்லா ஸ்க்ரப் பண்ண போகிறோம். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சுகர் சேர்த்ததுனால நம்ம ஃபேஸில் ஸ்க்ரப் பண்ணும்போது ஒரு சிலருக்கு வந்து ரொம்ப சுகர் வந்து இந்த மாதிரி பெருசு பெருசாக இருக்கிறதுனால எரிச்சல் கூட உண்டாகலாம். மைல்டாக ஸ்க்ரப் பண்ணுங்க. கண்ணை சுற்றி ஸ்க்ரப் பண்ணாமல் மற்ற இடங்கள்ல ஃபுல்லாக ஸ்க்ரப் பண்ணிக்கோங்க. ஏன்னா சாஃப்டாக இருக்கும் இல்லையா, அதனால இப்படி ரெண்டு கையில் பண்ணும்பொழுது ஈவனாக ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி உங்களுக்கு மசாஜ் கிடைக்கும். அதுக்காக இந்த மாதிரி ரெண்டு கையிலையும் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது.
இந்த மாதிரி ஃபேஷியல் வந்து ஒரு அவசரத்துக்கு நம்ம வீட்லேயே பண்ணிட்டோம்னா நம்ம பார்லர் தேடி போக வேணாம், டைம் வேஸ்ட் பண்ண வேணாம், மணி வேஸ்ட் பண்ண வேணாம். ரொம்ப ரொம்ப ஈஸி. நம்ம வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு இந்த மாதிரி ஃபேஷியல் பண்ணிக்கலாம். நம்ம ஃபேஸுக்கு செம்ம ஒரு ரிசல்ட் கிடைக்கும். எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாமல் நம்ம ஃபேஸ் வந்து செம்ம பிரைட்டாக மாறிடுங்க. ஸ்க்ரப் பண்ணும்பொழுது இந்த மாதிரி சர்க்குலர் மோஷனில் இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகி சூப்பராக நம்ம ஸ்க்ரப் பண்ணியாச்சு. நம்ம இப்படி ஸ்க்ரப் பண்ணும்பொழுது நம்ம ஃபேஸில் டெட் செல்ஸ் எல்லாமே வெளியே வந்துடும். சூப்பராக ஸ்க்ரப் பண்ணியாச்சு. ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. மூணே ஸ்டெப்பில் இந்த சூப்பரான ஃபேஷியலை நீங்கள் பண்ணி பாருங்கள். நீங்களே அசந்து போயிருவீங்க. எக்ஸலண்ட்டாக ரிசல்ட் தரப்போகுது. இப்போ நம்ம ஃபேஸை வந்து நல்லா தொடச்சி எடுத்துடலாம். ஃபேஸ் பாருங்கள் எப்படி இருக்குது. ஃபர்ஸ்ட் டைமே நல்ல ரிசல்ட் கிடச்சிது. இப்போ செகண்ட் டைம் செம்ம ரிசல்ட் கிடச்சிருக்கு. இப்போ நம்ம தேர்டாக வந்து நம்ம ஃபேஸுக்கு வந்து ஒரு மசாஜ் கொடுத்துட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம ஃபேஸில் வந்து ஒரு பேக் ஒன்று போட்டுக்கலாம். மசாஜ்ன்றது நீங்கள் எதில் வேணாலும் கொடுக்கலாம். அது கோகோனட் ஆயில் கூட எடுத்தாலும் உங்கள் ஃபேஸில் ஜென்டலாக ஒரு மசாஜ் வந்து கொடுத்துக்கலாம். நான் இப்போ வந்து என்கிட்ட வந்து கேரட் ஆயில் இருக்குங்க. அதனால அந்த ஆயிலை நான் என் ஃபேஸில் ஒரு ஜெல் மாதிரி யூஸ் பண்ணிக்க போகிறேன். நல்லா பாருங்கள் எப்படி இருக்குது கலர். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் கேரட் ஆயிலில் ஃபேஸ் க்ரீம் தான் அதை வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அதை வந்து நான் ஒரு ஜெல் மாதிரி என் ஃபேஸில் நான் அப்ளை பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து கோகோனட் ஆயில் கூட உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம ஸ்க்ரப் பண்ணோம் இல்லையா, அதனால் ஒரு ஜெல் அப்ளை பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. மசாஜ் ஜெல் இந்த மாதிரி மசாஜ் ஜெல் அப்ளை பண்ணி ஒரு ஜென்டலாக ஒரு மசாஜ் வந்து கொடுத்துக்கோங்க. இப்படி நம்மளே பண்ணிக்கிறத விட நமக்கு யாராவது ஃபேஷியல் பண்ணி விட்டாங்கன்னா நமக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படியே நமக்கு தூக்கம் வந்துடும். அந்த அளவுக்கு ஒரு ரிலாக்ஸ்டாக இருக்கும். சூப்பராக இருக்குது. நீங்கள் நார்மலாக உங்கள்கிட்ட இருக்கிற கோகோனட் ஆயிலேயே உங்கள் ஃபேஸில் வந்து இந்த மாதிரி ஜென்டலாக ஒரு மசாஜ் ஒன்று கொடுத்துக்கோங்க. ஸ்க்ரப் பண்ணால் கண்டிப்பாக ஏதாவது ஆயிலோ வச்சு இந்த மாதிரி ஒரு மசாஜ் வந்து கண்டிப்பாக கொடுக்கணும். சூப்பராக இருக்குது. கொடுத்துட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக நம்ம தொடச்சி எடுத்துகிட்டு சூப்பரான ஒரு ஃபேஸ் பேக் தான் போட போகிறோம்.
நல்லா தொடச்சி எடுத்தாச்சு. நீங்கள் பண்ணும்பொழுது நெக்குக்கும் சேர்த்தே பண்ணிக்கோங்க. யாராவது உங்களுக்கு பண்ணிவிட்டால் நெக்கு, பின்கழுத்து எல்லாமே பண்ணிக்கலாம். நம்மளே பண்ணுறது தான் கொஞ்சம் கஷ்டம் தான். ஆனால் ஒன்றும் இல்லை, ரொம்ப ஈஸி. நீங்கள் இதை ஒரு டைம் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்லர் பக்கமே போக மாட்டீங்க. நீங்களே இதை வந்து யூஸ் பண்ணிப்பீங்க. அதாவது இந்த ஃபேஷியல் வந்து வீட்லேயே நீங்கள் பண்ணிக்குவீங்க. அந்த மாதிரி ஒரு ஃபேஷியல் தான். ரொம்ப ரொம்ப சிம்பிள், ஈஸி. இப்போ நம்ம அடுத்து வந்து ஃபேஸுக்கு வந்து பேக் தான் போட போகிறோம். சூப்பரான ஒரு பேக் வந்து ஃபேஸ்க்கு போடலாம். இப்போ நம்ம பேக்குக்கு என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா ஓட்ஸ் பவுடர் தான் எடுத்திருக்கோம். இந்த ஓட்ஸை வந்து நான் நல்லா பொடி பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். அதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஓட்ஸ் பவுடர் எடுத்துக்கிறேன். அடுத்து நாம இது கூட வந்து கடலை மாவு பாருங்க. ஓட்ஸ் பவுடர் இந்த கலரில் இருக்கும், இது கடலை மாவு. அது ஒரு ஸ்பூன், இது ஒரு ஸ்பூன் எடுத்தாச்சு. அடுத்து இது கூட வந்து நான் வந்து கஸ்தூரி மஞ்சள் தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். இதையெல்லாம் மிக்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம வந்து மில்க் வந்து ஆட் பண்ணிக்கலாம். மில்க் ஆட் பண்ணியாச்சு. இப்போ நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். பேக்கோட கன்சிஸ்டன்சி இப்படி தான் இருக்கும் நமக்கு. ஏன்னா ஓட்ஸ் சேர்த்துருக்கோம் இல்லையா, நல்லா ஒரு பீசு பீசுன்னு தான் அப்படியே ஒரு குழ குழன்னு தான் இருக்கும். இப்போ இதை அப்படியே நம்ம ஃபேஸில் பேக் அப்ளை பண்ண போகிறோம். ஆல்ரெடி நம்ம ஃபேஸ் வந்து செம்மையாக இருக்குது, எவ்வளோ க்ளோவாக இருக்குது பாருங்க பார்க்கறதுக்கு. நல்லா திக்காக அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. கடலை மாவு நமக்கு எல்லாத்துக்குமே ஈஸியாக கிடைக்கக்கூடியதான். ஓட்ஸ் இல்லாதவங்க நீங்கள் இதில் வந்து முல்தானி மட்டி பவுடர் கூட தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஓட்ஸ் இருக்கிறதுனால ஓட்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். இல்லைன்னா நீங்கள் முல்தானி மட்டி தாராளமாக யூஸ் பண்ணிக்கோங்க. கடலை மாவு, முல்தானி மட்டி பவுடர், மில்க், கஸ்தூரி மஞ்சள் தூள் இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம ஃபேஸ் பேக் சூப்பராக அப்ளை பண்ணிட்டோம். ஃபைனலாக நல்ல ஒரு 10 to 20 minutes வரைக்கும் நம்ம ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிக்கலாம். ப்ரஷ் இருந்தால் ப்ரஷ்ஷில் கூட அப்ளை பண்ணிக்கோங்க. நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. 10 to 20 minutes அப்படியே விட்டுட்டு நம்ம ஃபேஸை வந்து அப்புறம் வாஷ் பண்ணிக்கலாம். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம், நல்லா ட்ரை ஆகட்டும். இப்போ 20 மினிட்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. நம்ம ஃபேஸ் நல்லா ட்ரை ஆயிடுச்சு பாருங்க. இப்போ ஃபேஸ் வந்து நல்லா தொடச்சிடலாம்.
நீங்கள் நார்மலாக இருக்கிறத விட உங்களுக்கு 2-3 ஷேட் வந்து உங்கள் ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டாக மாற்றிடுங்க. இந்த ஃபேஷியல் நமக்கு ரொம்ப ஈஸியும் கூட. பாருங்க எந்த அளவுக்கு ஃபேஸ் நல்லா பிரைட்டாக மாறிருக்கு. இப்போ நான் ஃபேஸை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணிட்டேன். பாருங்க எப்படி இருக்குது. நம்ம ஃபேஸில் தண்ணி பட்டா கூட நிற்க மாட்டேங்குது, அந்த தண்ணி அப்படியே ஓடிடுது. அந்த அளவுக்கு நம்ம ஃபேஸ் வந்து நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தாக பளிச்சுன்னு ஆயிடுச்சு. எப்படி இருக்கு பாருங்க. தொடச்சிடலாம். வாவ், சூப்பராக இருக்குங்க. நீங்கள் வெளியில் போய் ஃபேஷியல் பண்ணீங்கன்னா 1500 கேட்பாங்க. டைமண்ட் ஃபேஷியல் அவ்வளோ ரேட்டுங்க. ஆனால் அந்த டைமண்ட் ஃபேஷியலை நம்ம வீட்லேயே சூப்பராக பண்ணிட்டோம் பார்த்தீங்களா. எவ்வளோ எக்ஸலண்ட்டாக இருக்குது பார்த்தீங்களா. ஃபேஸ் எவ்வளோ ப்ரைட்டாக இருக்குது, நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தாக. நீங்களே பார்க்கறதுக்கு நல்ல வித்தியாசம் தெரியும். கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். அவசரத்துக்கு இந்த மாதிரி நம்ம ஃபேஷியல் பண்ணிக்கலாம், தப்பே கிடையாது. எந்த கெமிக்கலுமே இல்லாமல் நம்ம ஃபேஸை வந்து சூப்பராக வீட்டில் இருக்கிற பொருள்களை வச்சு நம்ம ஃபேஸை வந்து எவ்வளோ அழகாக பிரைட்டன் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஃபேஷியல் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஏதாவது பார்ட்டி ஃபங்க்ஷன்னா அவசரத்துக்கு கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Okay friends, thank you, see you, bye. Next ஒரு புதிய வீடியோவில் பார்க்கலாம். வாவ், செம்மையாக இருக்குங்க ஃபேஸ்.